LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும். எந்த ஒரு தெய்வத்தை நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த தெய்வத்தின் அருள் இருந்தால்தான் நம்மளால் வழிபாடு செய்யவே முடியும். அந்த தெய்வம் மட்டுமல்லாமல் குல தெய்வத்தின் அருளும் நமக்கு வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய விரதமும் வழிபாட்டு முறையும் நல்ல பலனை பெறும். அந்த வகையில் முருகப்பெருமானின் அருளால் தை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று எந்த தீபத்தை வீட்டில் ஏற்றினால் கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தை மாதத்தில் வரக்கூடிய தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த நாளாக கருதப்படுகிறது. அத்தகைய மிக சிறப்பு வாய்ந்த தை மாதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று நாம் இந்த தீபத்தை ஏற்றினால் நம்முடைய வீட்டில் இருக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். திருமண தடை, குழந்தை பேறு, இப்படி அத்தனை விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கப்பெற்று அந்த முருகப்பெருமானின் அருளுடன் நல்லதொரு வாழ்க்கை அமையும். நெய் தீபம், எலுமிச்சை தீபம், பூசணி தீபம், இப்படி எத்தனையோ வகையான தீபங்களை நாம் ஏற்றி வழிபட்டிருப்போம். ஆனால் முருகர் பெருமானுக்கு மிகவும் பிடித்த வெற்றிலை தீபத்தை தொடர்ச்சியாக 9 வாரங்கள் ஏற்ற வேண்டும். நீங்கள் ஒரே ஒரு வேண்டுதலை முன்வைத்து இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்ற ஆரம்பிக்க வேண்டும். vetrilai deepam ஏற்றுவதற்கு முன்பாக பூஜை அறையை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பன்னீர் தெளித்து சுத்தம் செய்யும் பொழுது அந்த வாசனை நமது மனதை அமைதியாக்கும். vetrilai தீபத்தை எப்போது ஏற்றினாலும் நுனி இல்லாத வெற்றிலையை பயன்படுத்தக்கூடாது. மேலும் வெற்றிலையில் காம்போடு விளக்கேற்றக்கூடாது. அதாவது 6 காம்பு உள்ள நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வெற்றிலையாக எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த வெற்றிலையை முதலில் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். பிறகு அதற்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு சிறிய அகல் விளக்கு ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த அகல் விளக்கில் அந்த 9 வெற்றிலையின் காம்புகளையும் போட்டுவிட வேண்டும். இந்த 6 வெற்றிலைகளையும் மயில் தோகை போல ஒரு தாம்பூலத்தட்டில் அடுக்கி வைக்க வேண்டும், ஒன்றன் பின் ஒன்றாக. அதாவது நுனிப்பகுதி தட்டிற்கு வெளியே இருக்கும்படியும் அந்த காம்பு இருந்த பகுதி தட்டிற்கு உள்ளே நடுவில் எல்லாம் ஒன்று சேர்ந்து வருவது போல இருக்க வேண்டும். இப்போது அந்த சின்ன அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அந்த 6 வெற்றிலையின் காம்பும் அந்த விளக்கிலேயே இருக்கட்டும். இப்போது அந்த விளக்கை அடுக்கி வைத்துள்ள வெற்றிலைக்கு நடுவே வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு சிறந்த கிழமையாக பார்க்கப்படுவது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரை நேரத்தில் ஏற்ற வேண்டும். அதாவது காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள், மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள், இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள். நீங்கள் தாராளமாக இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் ஏற்றுவது மிக சிறந்த பலனை தரும்.
இவ்வாறு ஏற்றி வைத்துவிட்டு ஒரே ஒரு வேண்டுதலை வையுங்கள். எனக்கு சொந்த வீடு அமைய வேண்டும், என் கணவரின் வருமானம் அதிகரிக்க வேண்டும், என் குடும்பத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நோய் நொடியும் இல்லாமல் நல்ல விதமாக இருக்க வேண்டும், எனக்கு விரைவிலேயே திருமணம் கைகூடி வர வேண்டும், எனது குழந்தைகள் நல்ல படிப்பு படிக்க வேண்டும். இப்படி என்ன வேண்டுதலாக இருந்தாலும் அது ஒரே ஒரு வேண்டுதலாக இருக்க வேண்டும். 9 வாரங்கள் தொடர்ந்து இவ்வாறு செய்தால் நீங்கள் கேட்ட வரம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.